அவர்கள் அங்கு தங்கள் மதங்களை மத வழிபாட்டு தலங்களை அமைப்பதாகவும் புலனாய்வு துறை நிறுவியுள்ளதாகவும் எல்லாம் கூறப்படுகிறது. அது உண்மை. இஸ்ரேலின் புலனாய்வுத்துறை அது எல்லா இடமும் இருக்கு. அவர்களின் நெட்வொர்க் வந்து மிக பெரிது. ஏன் அவ்வாறு செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்போது இலங்கையை தன்வசப்படுத்துவதற்கு உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது என்பிபி அரசுக்கு கூட மிகப்பெரிய ஒரு ஆபத்தாகத்தான் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் தொடர்ச்சியாக அமைப்புக்குள் ஒரு ஊடுருவல்களை மேற்கொண்டு உடைப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. என்னென்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரையில் முற்று முழுதாக சீனாவுடனான ஒரு உறவைத்தான் வைத்திருக்கின்றார். ஆனால் அதையிலிருந்து அவரை வெளியேற்று வெளி கொண்டு வருவதற்கு இந்தியா அரும்பாடுபடுகின்றது. இந்தியா உடன்பாடுகளை எழுதினாலும் அதனை நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இந்தியா உடன்பாட்டுக்கு எதிராக வழக்குகள் கூட போடப்பட்டிருக்கின்றது. வழமையாக இதுதான் நாங்கள் பல தடவைகள் கூறியிருக்கின்றோம். சம்பூர் மின் அனல் மின் நிலையமும் நுரைச்சோலையும் ஒன்றாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் நுரைச்சோலை இயங்குகிறது, சம்பூர் இன்னும் அடிக்கல்லும் இல்லாமல் தான் இருக்கின்றது. அதே போலதான் இப்போதைய மோடி ஏப்ரல் வந்துட்டு போகும் முதலே இப்ப ஜூன் மாதம் மே மாதமே வழக்க போட்டுட்டாங்க. ஜூன் மாதம் வர போறோம், அப்ப இயங்க விடாங்க. அப்ப இந்த நிலையில மேற்குலகம் சார்பான ஒரு அரசு தேவை என்றது. இப்ப ஆஹ் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போதைய அரசை உடைப்பதன் ஊடாக எவ்வாறு தங்களுக்கு சார்பான ஒரு அரசை உருவாக்குவது என்பதில் மேற்குலகம் தெளிவாக இருக்கின்றது. எனவேதான் பிரதமரை அரசு தலைவரிடமிருந்து பிரிப்பதற்கான ஒரு நடவடிக்கைகள் திரைமறைவில் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. நீங்கள் அண்மை காலமாக வந்த பத்திரிகைகள் அல்லது நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்றால் நட தெரியும், அடிக்கடி மேற்குலக ராஜதந்திரிகள் பிரதமரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க தூதுவராக இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாந்தாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய ஒன்றியமாக இருந்தாலும் சரி, அடிக்கடி. இறுதியாக கடந்த வாரம் ஜேவிபி அரசு வந்து அவரின் சந்திப்பை நிறுத்திவிட்டது. நீங்க போக தேவையில்லை என்ற மாதிரி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். டில்வின் சில்வா தான் கூறியதாக கூறப்படுகிறது. சில இடங்களில் கரணியின் சந்திப்பை அவர்களே ரத்து செய்திருக்கிறார்கள் மேற்குலகம் நாடுகளுடன்.